ஃப்ரெஷ் மீன் கொஞ்ச நாள் தான் வாங்க முடியும், சாப்பிட முடியும்.
எடுத்துட்டு இருந்தீங்கன்னா பதில்.
வாங்குது வாங்குது, போதும் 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 போதும். பிறந்த நாள்ரா.
Friends, welcome back to our rithuvlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த vlog வந்து சண்டே எதுவுமே எடுத்திருந்ததுங்க. சண்டே வந்து எங்களுக்கு கொஞ்சம் வந்து ஜாலியாக போச்சு அப்படின்னே சொல்லலாம். இந்த டே எனக்கு எப்படி போயிருக்கு அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவை கண்டினியூ பண்ணி பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு நீங்கள் தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்க வாங்க. vlog continue பண்ணி பார்க்கலாம். சண்டே ஸ்பெஷல் பார்த்தீங்க அப்படின்னா மட்டன் குழம்பு இட்லி தாங்க காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கே வந்து ரெடி பண்ணியிருந்தாங்க. மணி வந்து ஆஃப்டர்நூனுக்கு மேலே வந்து மீன் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஸோ அவர் டியூட்டி முடிச்சுட்டு வரையிலே மீன் வாங்கிட்டு வந்துடுவாங்க. கொஞ்சம் ட்ரெஸ் மடிக்க வேண்டிய வேலைலாம் இருந்துச்சுங்க. அதை கையோட மணி வரதுக்குள்ளே எல்லாம் மடித்து நீட் பண்ணி வச்சிடலான்னு சொல்லிட்டு தான் அதெல்லாம் எடுத்து வச்சேன். எடுத்து வச்சு கொஞ்ச நேரத்தில் அவர் வந்துட்டாரு. நானும் உட்காந்து மீன்லாம் க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டேன்.
ஃப்ரெஷ் மீன்
ஃப்ரெஷ் மீன்
இன்னும் கொஞ்ச நாள் தான் வாங்க முடியும், சாப்பிட முடியும்.
ஏ மணி, நீ ஆனா என்னதான் ஜென்மமே எனக்கே தெரியல மணி.
கட்லா கட்லா மீன் எடுத்துருப்பீங்க உங்களுக்கு இது.
இல்லை கட்லா இல்லை, கட்லா இல்லை, வேற என்னமோ சொல்லுவாங்க.
கட்லாங்க ராஜாதி.
ஏப்பா அங்க டியூட்டி பார்த்துட்டு வெயில்ல.
கட்லா தான், கட்லாவோட சேர்ந்தது தானே. டேம்ல, பாலார் டேம்ல எடுத்துட்டு வந்தது.
ஆ, புல்லுக்கண்டையா?
ஆ என்னமோ தெரியல, கட்லா இல்லை.
எப்பயுமே மணி வந்து மீன்லாம் இந்த மாதிரி எடுத்துகிட்டு வர மாட்டாருங்க. என்னைக்காச்சும் ஒரு நாள் பைக்கில் சப்போஸ் டியூட்டிக்கு போய் அங்கே வந்து பழனி வரைக்கும் போயிருந்தாரு அப்படின்னம்னா அது சண்டேவாக இருந்துச்சுன்னா நேராக வந்து டேமுக்கு போய் மீன் வாங்கிட்டு வருவார். அந்த மாதிரி இன்றைக்கி வரையிலே மீன் வாங்கிட்டு வந்துட்டாரு. நானும் உட்காந்து க்ளீன் பண்ணிட்டு இருந்தேன். மீன்காரண்ணா வேறு வந்துட்டார். என்ன மீன் வாங்கியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். சரி இன்னும் ஒரு ஒரு மீன் மட்டும் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு கிலோ ஆகிற மாதிரி மட்டும் மீன் வந்து வாங்கியிருந்தேன். ஆனால் தம்பி பாப்பா ரெண்டு பேர்த்துக்குமே வந்து ஒரே நாள் மொட்டை அடிச்சிருந்தோம் அப்படின்னா ஒரே மாதிரி ட்ரெஸ்ஸு போட்டு விட்டு ஃபோட்டோஸ்லாம் எடுக்கணும்னு சொல்லி தாங்க ஆசை. பட் வந்து அன்னைக்கு முடியல. அதனால் இந்த சண்டே வந்து ஒரே மாதிரி ட்ரெஸ் பண்ணி விட்டாச்சு. கொஞ்சம் வெளியே போக வேண்டிய வேலை இருக்குங்க. சித்தப்பா கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அவருக்கு வந்து ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க. அதை பார்க்குறதுக்காக அம்மா அப்பா எல்லாருமே கிளம்புவாங்க. நான் வந்து ஒரு ஈவினிங்க்கு மேலே போகலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். பாப்பா தம்பி காலையிலே வந்து ஃப்ரெஷ் ஆகிட்டாங்க. அதனால் வந்து க சேமாக இருக்க ட்ரெஸ்ஸை ரெண்டு பேர்த்துக்குமே ஒரே மாதிரி போட்டு விட்ருக்கேன்.
வாங்குது வாங்குது வாங்குது, போதும் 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 போதும்டா, போதும்டா.
மணி மீன் எடுத்துகிட்டு வர்றதுக்கே லெவன் ஓ கிளாக் மேலே ஆயிடுச்சுங்க. அவர் வந்ததுக்கப்புறம் க்ளீன் பண்ணி ஒவ்வொன்றா வந்து செய்கிறதுக்கு நான் லஞ்செலாம் செஞ்சு முடிக்கிறதுக்கே டைம் வந்து டூ ஓ கிளாக் நெருங்கிருச்சுங்க. மீன் குழம்பு இந்த வாட்டி வந்து கொஞ்சம் திக்காக வந்து கிரேவி மட்டும் வச்சுட்டேன். ஏன்னா அப்போ தான் கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்றனால நிறையா மீன் போட்டு வந்து ரோஸ்ட் பண்ணியாச்சு. ஏன்னா பிள்ளைங்களுக்கும் இந்த மாதிரி ஃப்ரை பண்ணால் தான் பிடிக்குது, அவருக்கும் ஃப்ரை பண்ணால் தான் பிடிக்குது. அதனால் வந்து கொஞ்சமாக வந்து குழம்பு வச்சிட்டேன். ஏன்னா குழம்பு வச்சா சாப்பிட மாட்டேங்கிறாங்க அப்படின்றனால.
அத்தையும் வந்து காலையிலே வந்து மட்டனும் எடுத்திருந்தாங்க. அதனால் மீன் வறுவலும் மீன் குழம்பும் மட்டும் அம்மாவுக்கும் அத்தைக்கும் ரெண்டு பேர்த்துக்குமே வந்து கொஞ்சம் கொஞ்சம் கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே அவங்களுக்கு வந்து போட்டு எடுத்துகிட்டு போனேன். நான் மீனை வந்து எல்லாத்துக்குமே வந்து போட்டு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் வந்து பிள்ளைங்களுக்கும் மணிக்கும் சாப்பாடு வந்து பரிமாறுவாங்க. இல்லை அப்படின்னா எனக்கு அதை ஊட்டி விடு இதை ஊட்டி விடுன்னு கொஞ்சம் இடைஞ்சல் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஃபஸ்ட்டு நம்ம ஒர்க்கு சமையல் வேலை எல்லாத்தையும் முடிச்சு வச்சுட்டு போய் சாப்பாடு போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நானும் வந்து கொஞ்சம் லேட் பண்ணிட்டேன் இன்றைக்கி. ஆக்சுவலாக ஒரு ரெண்டரை மணிக்கு மேலே ஆயிடுச்சு நான் மதியம் லஞ்சு பிள்ளைங்களுக்கே ஊட்டுறையில்.
இங்க நிக்கிறத விட உன் மனையம்பாறை பண்றது எனக்கு அப்படியே மீன் கொதிச்ச மாதிரி கொதிக்குது. பண்ற சேட்டை ரொம்ப சாமி.
என்ன வெடிக்குது?
அப்படிதான் நின்னு போடுறேன். பாதி ஃப்ரிட்ஜில் வச்சு நைட்டு போட்டு. என்ன பாக்குற?
இந்தியா ஆஸ்திரேலியா சரி, இந்தியா நியூசிலாந்து
நீ மேட்சிங் கேம் விளையாடுறியான்னு கேக்குறா.
மேட்சிங் கேம் இல்ல, மேட்ச்
மேட்சிங் கேம் விளையாடுது அப்பா.
மதியம் லஞ்செல்லாம் ஊட்டி முடிச்சுட்டு ரெண்டு பேர்த்தையுமே அடித்து வந்து தூங்க வச்சுட்டாங்க. கிட்டத்தட்ட வந்து ஒரு ஒன் ஹவருக்கு மேலே மகிழினியும் ரித்வினையும் தூங்க வச்சுட்டேன். தூங்கி எழுந்திரிச்சாங்கன்னா கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருப்பாங்க. அப்படி இல்லாட்டி நொய் நொயின்னு அழுதுகிட்டே இருப்பாள். பாப்பாவும் சரி ரித்வினும் சரிங்க. வீட்டில் இருக்காங்க அப்படின்னா கம்பல்சரி மதியம் ஒரு ஒன் ஹவராச்சும் நான் தூங்க வச்சிடுறது. அம்மா அப்பா பிள்ளைங்க ரெண்டு பேருமே வந்து அப்படியே போய் சித்தப்பாவை ஹாஸ்பிட்டலில் போய் பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க. நானும் மணியும் கொஞ்சம் லேட்டாக பின்னாடி வரோம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். வீட்டில் இருந்த எல்லா ஒர்க்கையும் முடிச்சு வச்சுட்டு அதுக்கப்புறம் கிளம்புனோம். அத்தையும் மாமாவும் மொதல் நாளே ஆக்சுவலாக வந்து சாட்டர்டேவே போய் பார்த்துட்டு வந்துட்டாங்க. அந்த அன்னைக்கு சன் டிவியில் ஆக்சுவலாக வந்து இந்த சன் குடும்பம் விருதுகள் வந்து போட்டிருந்தாங்க. அதையும் உட்காந்து நானும் பார்த்துக்கிட்டு இருந்தேன். பார்த்து முடிச்சுட்டு நீ எந்நேரத்துக்கு தான் கிளம்புறேன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி மணி ஒரு சத்தம் போட்டதுக்கப்புறம் வேகமாக கிளம்பி ரெடியானோம். நாங்கள் போகிறதுக்குள்ளேயே அவங்களும் கரெக்டாக வந்து ஹாஸ்பிட்டலுக்கு வந்துட்டாங்க. ஹாஸ்பிட்டலுக்கு வந்துட்டு அவங்களும் ரிட்டனே வந்து கிளம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. பிள்ளைங்க உடனே எங்களை பார்த்துட்டு அழுக ஆரம்பித்தாங்க. இல்லை நீங்கள் கார்லேயே போங்க அப்புறம் குளிரும் அப்படின்னு சொல்லிட்டு அம்மாங்க கூட சேர்த்து கார்லேயே அனுப்பி விட்டுட்டேன். பவித்ராவும் அங்கே தான் இருந்தா. சரி பவித்ராவையும் கூட்டிகிட்டு போய் அங்கே வீட்டில் இறக்கி விட்ருங்க அப்படின்னு சொல்லிட்டு பவித்ராவையும் சேர்த்தி கூட்டிகிட்டு போகிறாங்க.
என்ன அவங்க அப்பா கூப்பிடுறாரு. ஆ கொடுத்துறேன், நான் கொடுத்துறேன், போங்க, நான் கொடுத்துறேன்.
நல்லா அழகா நேத்துல எட்டில வச்சு
ராஜி கார்த்திகா எல்லாருமே அங்கே தான் இருந்தாங்க. நான் போகணுன்னு வந்து குட்டியம்மாவை தூக்கி உட்கார வச்சு கையில் வச்சுட்டு பார்த்துக்கிட்டு இருந்தேன். பாப்பா வந்து அழகாக பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருந்தா. கார்த்தியா இருந்துட்டு இன்ன வரைக்கும் வந்து மகிழினியும் ருத்வின் ரெண்டு பேருமே பாப்பாவை நல்லா நசுக்கி விளையாட ஆரம்பிச்சிட்டாங்கக்கா அப்படின்னு வந்தோடனே சொல்லிட்டு இருந்தா. கார்த்தியாவும் தம்பி கொண்டு போய் வீட்டில் விடுறதுக்காக கூட்டிகிட்டு போயிட்டு அப்படி நாங்களும் வந்து அங்கேருந்து பார்த்துட்டு அப்படியே ரிட்டர்ன் வந்து கிளம்புனோம். அந்த அன்னைக்கு வந்து மே நைன்த்து அண்ணாவுக்கு வந்து பர்த்டேங்க. ஸோ வந்து ராஜி வந்து சர்ப்ரைஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்களை எல்லாத்துக்கும் வந்து பேக்கரி கூட்டிகிட்டு போயிட்டேன். அப்படியே அங்கே போன இடத்துல வந்து மணியோட ஃப்ரெண்டு கிளாஸ்மேட்டை பார்த்துக்கிட்டு இருந்தோம். அவங்க ஆக்சுவலாக வந்து மணிக்கும் சிவராஜ் ரெண்டு பேருக்குமே வந்து கிளாஸ்மேட், அதனால் நின்று பேசிகிட்டு இருக்கா. அப்படியே
பிறந்த நாள்ரா.
போதும் போதும். சர்ப்ரைஸ்ன்ற பின்னாடியே நிக்கிறியான்.
ஒரே ஒரே வீட்லயா?
டேய் தெரியும்டா. இந்திரா டேய் உனக்கு சர்ப்ரைஸ்ரா, சர்ப்ரைஸ். திரும்பி பாரு சர்ப்ரைஸ். போயிடுச்சா? கோஸ்ட் போயிட்டியா?
ஆக்சுவலாக வந்து பவித்ரா வந்து வரலங்க. ஏன்னா இது சடன் பிளானாக வந்து சரி டீ குடிக்க போகலான்னு சொன்ன இடத்துல தான் வந்து ராஜி திடீர்னு வந்து ஒரு பிளான் பண்ணியிருந்தா, அப்படியே சரி கேக் கட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே அவனுக்கு பர்த்டே தானே, அதனால் வந்து கேக் கட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து கேக் கட் பண்ணோம். அண்ணா பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவுமே வந்து ஒரு சைலண்ட்டான கேரக்டர் மாட்டேன், யாருக்கிட்டையுமே மேக்ஸிமம் வந்து வெளியே பேசிக்கவே மாட்டான். அதனால் அவனை கலாய் கலாயின்னு கலாய்ச்சி விட்டுருந்தோம் எல்லாரும்.
என்னடா வா வாழ்க்கை பிரகாசம் இருக்கும் தான் அவன் அணையுது. ஹாப்பி பர்த்டே பாடுங்க. சரி யாருக்கு விட்டுறான்னு பாப்போம். தம்பி ஊட்டி விட்றா அவனுக்கு. ம் நீ அவன் கூட அங்க கூட அங்க நீ சாப்பிடு. ஆமா அங்கே வீடியோ எடுக்கிறவருக்காண்டி.
கேக் கட் பண்ணி முடிச்சுட்டு அங்கேருந்து வந்து கிளம்பிட்டோங்க. நான் வீட்டுக்கு வரதுக்கே வந்து ஒரு டென் தேர்ட்டி ஆயிடுச்சு. பிள்ளைங்க ரெண்டு பேரும் நல்லா தூங்கிட்டாங்க. நெக்ஸ்ட் டே மார்னிங் வந்து ஒரு சிக்ஸ் தேர்ட்டிக்கெலாம் எழுந்திரிச்சாச்சு. ரித்வினுக்கு அந்த அன்னைக்கு ஸ்கூலுங்க. மித்ரா பாப்பாவும் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க ரிலேஷன் வீட்டில் வந்து ஃபங்க்ஷன் அப்படின்றனால அவளும் மண்டே வந்து ஸ்கூலுக்கு வந்து கட்டடிச்சிருந்தா. காலையில் எந்திரிச்சோடனே எங்கள் வீட்டுக்கு வந்து ஓடி வந்துட்டாங்க. பாப்பா கூட கொஞ்ச நேரம் பேசிட்டு அப்படியே நானும் வந்து ரித்வினை வந்து கிளப்பி விட்டுட்டு இருந்தேன்.
ஏய் அக்கா இல்லையா?
மித்ரா ஒரு கல்யாணம். ஏன் மித்ரா?
யாருக்கு? சித்தி. சித்தி கல்யாணம்.
அப்படியா?
நாளைக்கு கல்யாணம். நாளைக்கா? ஆ, புதன்கிழமை.
கும்பா கும்பாபிஷேகம் வேற வருதுல்ல?
ஆமா, அவங்க
மணியும் ரித்வினையும் வந்து ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு அவரையும் வந்து டியூட்டிக்கெலாம் அனுப்பி விட்டுட்டுங்க. நானும் வந்து ஒரு லெவன் ஓ கிளாக்கு மேலே வந்து கிளம்பி ஒட்டன்சத்திரம் போனேன். ஏன்னா என்னோடய நைட்டு வண்டி வந்து கொஞ்சம் ரிப்பேர் ஆயிடுச்சுங்க. நாங்கள் ஆக்சுவலாக ஸ்கூட்டியில் தான் வந்து போயிருந்தோம். ரிட்டன் வரையில் வந்து இடையிலே வண்டி வந்து நின்றுச்சுங்க. அதனால் வந்து அந்த அன்டைமில் கொண்டு வந்து அண்ணா அவங்க பைக்கை கொடுத்துட்டு அப்புறம் என் பைக்கை வந்து சரி பண்ணி எடுத்துகிட்டு போனாங்க. அதனால தான் ஆக்சுவலாக வந்து முதல் நாள் நைட்டு நாங்கள் வீட்டுக்கு வந்து சேர்றதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிருச்சு. காலையில் மணி நீ கொண்டு போய் வந்து வண்டியை அவங்க வீட்டில் வந்து கொடுத்துட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் ஸ்டேஷ்னரி ஐட்டம்லாம் வாங்க வேண்டியது இருந்துச்சுங்க மகிழினி கிட்ஸ் வேருக்காக. அதை போய் வாங்குறதுக்காக நானும் வந்து கிளம்பிட்டேன். அத்தை மாமாவும் வந்து கொஞ்சம் வெளியே போயிருக்காங்க, கோயம்புத்தூர் ஹாஸ்பிட்டல் வரைக்கும் போயிருந்தாங்க. அதனால் பாப்பா வீட்டில் விட்டு போக முடியாது அப்படின்றனால பாப்பாவையும் சேர்த்தியே வந்து கூட்டிகிட்டு போயிட்டேன். ஸ்டேஷ்னரியில் நோட்டு, அது கூட வந்து இந்த மார்க்கரு, செலோ டேப் இதெல்லாம் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்திருந்தேன்.
ரெண்டுமே டாக்ஸ்.
பலூன் எங்கே இருக்குது
பாப்பா? ரோடு போலாமா?
ஸ்டேஷ்னரி ஐட்டம்லாம் வாங்கிட்டு ரிட்டன் வந்து இப்போ ராஜி அண்ணியும் அவங்க வீட்டுக்கு வந்து கிளம்பிட்டோங்க. போகிற வழியில் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு டிஸ்சார்ஜ் ஆகிட்டாங்களா என்ன பண்ணுறாங்கன்றதை பார்த்துட்டு போனோம். அங்கே அவங்கள போய் பார்த்துட்டு ரிட்டன் அவங்க வீட்டுக்கு தான் போகிறேன் அப்படின்றனால அங்கேருந்து அந்த கட்டப்பை பேக் இதெல்லாம் வந்து கொடுத்து விட்ருந்தாங்க. சரி கொண்டு போய் இதை அவங்க வீட்டில் கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு அதையும் எடுத்துகிட்டு அப்படியே வந்து அவங்க வீட்டுக்கு தான் வந்துட்டோம். இன்னைக்கு அவன் என் வண்டி எடுத்துட்டு அவங்க வண்டியை வந்து கொடுத்துட்டு வர்றதுக்காக வந்து இப்போ ஆக்சுவலாக இவங்க வீட்டுக்கு வந்திருக்கோம், அண்ணி வீட்டுக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்ல நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்க. நாளைக்கு வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங் this video. Bye.